Hi guys, welcome to my channel Jay's Pattikadu Cooking. இன்றைக்கி வந்து நம்ம உளுந்து கஞ்சி தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கை கால் வலி, மூட்டு வலி, எலும்பு தேய்மானம் இந்த மாதிரி பிரச்சனையெல்லாம் வராமல் தடுக்கிறதுக்காக தான் இந்த உளுந்து கஞ்சை நம்ம பார்க்க போகிறோம். அது எப்படின்னு பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க. ஒரு கப் அளவுக்கு நான் கருப்பு முழு உளுந்து தான் எடுத்திருக்கேன். அதை நல்லா வறுத்து எடுத்துக்குவோம். நல்லா கோல்டன் ப்ரௌன் வர்ற வரைக்கும் அதை வறுத்துட்டு அது கூட பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பச்சரிசி அதையும் வறுத்துக்கோங்க. அதில் கால் பிஞ்ச் அளவுக்கு வெந்தயம் சேர்த்து நல்லா வறுத்துட்டு ஒரு பிளேட்டில் ஆற வச்சுருங்க. நான் வந்து அதே கடாயில் ஒரு டீஸ்பூன் நெய் விட்டு பாதாம் பருப்பை நல்லா வறுத்துக்கோங்க. அது கூட பார்த்திங்கன்னா ஒரு நாலு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் துருவலையும் அந்த நெய்யில் இருக்கிற ஹீட்லேயே வறுத்து எடுத்து தனியாக வச்சுருவோம். ஒரு முக்கால் கப் அளவுக்கு நான் கருப்பட்டி தான் எடுத்திருக்கேன். அதை நல்லா பொடிச்சு அது கூட கால் கிளாஸ் அளவுக்கு தண்ணி சேர்த்து நல்லா கொதிக்க வச்சுருங்க. டஸ்ட் இருந்தால் அதை நல்லா வடிகட்டிருங்க. பாகு பதமெல்லாம் தேவையில்லை. நம்ம ஒரு நாலு டேபிள் ஸ்பூன் வந்து இந்த உளுந்தை நல்லா மிக்சி ஜாரில் அரைச்சிட்டு நைஸாக இருக்கும் பாருங்கள். அதை நல்லா தே ஏர்டைட் கண்டெய்னரில் போட்டு வச்சுக்கோங்க. தேவைப்படும் போது டக்குன்னு எடுத்து செஞ்சிடலாம். இப்போ வந்து நம்ம ஒரு நாலு டேபிள் ஸ்பூன் எடுத்து ஒரு கப் தண்ணி விட்டு நல்லா விஸ்கு வச்சு கலந்து விட்டுருங்க. டேரெக்டாக கொட்டினீங்கன்னா கட்டி கட்டி ஆகிடும். பிகினர்ஸ்க்கு வந்து அந்த மாதிரி செய்ய வேணாம்னு தான் இப்படி செய்ய சொல்லியிருக்கேன். அது கூட பார்த்திங்கன்னா ஒரு மண் சட்டி வச்சு மூணு கப் தண்ணி விட்டுக்கோங்க. நாலு டேபிள் ஸ்பூனுக்கு நாலு கப் தண்ணி வேணும். ஆல்ரெடி நான் ஒரு கப் வந்து அந்த உளுந்து பவுடரில் போட்டதுனால இதில் மூணு கப் சேர்த்துக்கிட்டேன். இப்போ இந்த உளுந்து பவுடரையும் சேர்த்து நல்லா கரண்டியால் கலந்து விட்டுருங்க. அது நல்லா கொதி வரும்போது அது கூட இந்த கருப்பட்டி பாகையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நல்லா கொதி வந்ததும் தேங்காய் துருவலையும் இந்த பாதாம் பருப்பையும் போட்டுட்டு இதை கலந்து நல்லா சாப்பிட்டிங்கன்னா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம மூட்டு வலி, கை கால் வலி அந்த மாதிரி அசதியெலாம் வராமல் இந்த உளுந்து கஞ்சை வாரத்தில் மூணு நாள் எடுத்துக்கும் போது நமக்கு அந்த மாதிரி பிரச்சனையெல்லாம் வராமல் தடுக்கும். ஸோ நீங்களும் உங்கள் வீட்டில் இந்த உளுந்து கஞ்சை ட்ரை பண்ணி பாருங்கப்பா. அப்படியே நம்ம சேனலை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.